ஹாய், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா பிள்ளையார்பட்டி தாங்க. திடீர்னு கிளம்பலான்னு எல்லோரும் கிளம்புனோம். பாருங்கள், புரு அண்ணே, அப்புறம் கேசிகா, ஹனித்து, எங்கள் அத்தை, செல்வி அண்ணி எல்லோரும் தான் போயிருந்தோம்.
போதும், ஒன்று ரெண்டு போதும்.
ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. எங்கள் வீட்டுக்காரர் தான் டிரைவிங் பண்ணாங்க.
ராஜா இருக்கிறியே பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு
யூடியூப்ல வரும் பரவாயில்லையா?
போகிற வழியில் சூப்பரான இடம்லாம் இருந்துச்சுங்க, நிறையா இடம்.
மிட்டாயா.
அப்புறம் இது வந்து ஒரு கோட்டைன்னு சொன்னாங்க, திருமயங்கோட்டை இது பேர் தான். நிறைய பேர் அதில் நின்று பார்த்துட்டு இருந்தாங்க. வரும்போது வரலான்னு நினச்சோம், ஆனால் மழை பெஞ்சிட்டு இருந்துச்சா, ஸோ வர முடியல. பாருங்கள், பிள்ளையார்பட்டிக்குள்ளே வந்தாச்சு. நாங்கள் மெயினில் போகாமல் ஊருக்குள்ளே போயிட்டோம். அதனால் கொஞ்சம் ரொம்ப சுற்றி சுற்றி ஒரு சின்ன பாதையில் தான் போயிட்டு இருந்தோம். பாருங்கள், பிள்ளையார்பட்டி என்ட்ரன்ஸ் இது தான்.
சிசிபி வச்சிருக்காங்க பாரு, சிசிபி.
நல்லா நிறைய கடைகள்லாம் வச்சுருந்தாங்க. அழகழகாக பிள்ளையாரே அத்தனை பிள்ளையார் விதவிதமாக வச்சுருந்தாங்க.
ஏ இந்தியா இந்தியா பார்டர்
இங்கிட்டுதான் எல்லாருமே
நிறைய கடை இருந்துச்சு. அப்புறம் எல்லாரும் அருகம்புல் எல்லாமே விற்றுட்டு இருந்தாங்களா. விநாயகருக்கு வந்து அருகம்புல் தானே வாங்கணும். ஸோ நாங்கள் எல்லாரும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அருகம்புல் வாங்கிட்டு வந்தாங்க.
சாப்பிடு ஜோசிகா.
பாருங்கள், அருகம்புல் வாங்கியாச்சு.
பிள்ளையார் சாமிக்கு அருகம்புல் மாலை தான் போடணும். அதனால பத்து முழமா வாங்கக்கூடாதுன்னு பதினோரு முழமா வாங்கி கோயிலுக்குள்ளே போக போகிறோம் மாலை போடுறதுக்காக.
அதோடு சேர்த்து நான் ஒரு தாமரையும் வாங்கியிருந்தேன். வாங்கிட்டு உள்ளே கிளம்பியாச்சு சாமியை பார்க்கலான்னு. பாருங்கள், தம்பி சமத்தா அவங்க அப்பா கையை பிடிச்சி இப்போ கூட போயிட்டு இருந்தான். கூட்டம்னால அவங்க அப்பா தூக்கிட்டாங்க. தம்பி எப்போவுமே அந்த கழுத்தில் வச்சு சாமியை காட்டினோன்னா அவன் நல்லா பார்ப்பான். அதனால் அவங்க அப்பாவும் அப்படி வச்சு கூட்டிகிட்டு போனாங்க உள்ளெல்லாம். விநாயகர் அவ்வளோ ஒரு அழகாக இருந்தார். அப்புறம் சாமி பார்த்துட்டு எல்லோரும் உட்காந்துருந்தோம். கொஞ்ச நேரம் கோயிலுக்குள்ளேயே உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம் நல்லா. தம்பியும் ஹனித்துவும் நல்லா விளாண்டுட்டு இருந்தாங்க. மேலெல்லாம் அழகாக விநாயகரோட ஃபோட்டோ, அப்புறம் நிறைய கோலங்கள் எல்லாம் போட்டிருந்துச்சு. அதெல்லாம் காட்டிகிட்டு இருந்தேன். அப்புறம் பாருங்கள், அங்கே பக்கத்துலேயே ஒரு குளம் இருந்துச்சு. அதில் மீன்லாம் அதிகமாக இருந்துச்சு. அதுக்கு எல்லோரும் பொரியெல்லாம் வாங்கி போட்டுட்டு இருந்தாங்க. அவ்வளோதான், அங்கேருந்து கிளம்பி நாங்கள் குபேரர் கோவிலுக்கு தான் இங்கேருந்து போனோம். அந்த கோவில் சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு காடு மாதிரி இடத்துக்குள்ளே தான் அந்த கோவில் இருக்குது. பாருங்கள், போகிற வழியெல்லாம் மரம் செடி எல்லாமே இருந்துச்சு. ஒரு வீடு மாதிரி தான் இருக்கும் சொல்லப்போனால். பாருங்கள், இதுதான் குபேரன் கோவில். வெளியில் நிறைய குபேரன் சிலை, அப்புறம் நிறைய விளக்கு, பஞ்சதீப விளக்கு எல்லாமே விற்றாங்க. நாங்கள் வரும்போது பஞ்சதீப விளக்குலாம் வாங்கினோம். கூடைகள்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. அப்புறம் லக்ஷ்மியும் இங்கே இருக்காங்க அந்த கோவிலில். அப்புறம் குபேரருக்கு வந்து எப்போவுமே மீன் தான் வளர்ப்பாங்க தொட்டியில். ஸோ மீன் வச்சுருந்தாங்க. அதையும் பார்த்துட்டு அதுக்கு மீனுக்கு காசுலாம் போட்டோம் எல்லோரும் சேர்ந்து. அப்புறம் சாமியும் கும்பிட்டாச்சு. பக்கத்துலேயே பார்க்கெலாம் இருக்குது குபேரன் கோவிலில்.
சூப்பராக சாமி கும்பிட்டோங்க. அப்புறம் அங்கேயே கொஞ்ச நேரம் மேலே உட்காந்துருந்தோம். ரொம்ப அமைதியாக சூப்பராக இருந்துச்சு இடமே பார்க்க. அப்புறம் பக்கத்தில் சாப்பிட்றதுக்காக ஒரு இடம் தேடிட்டு இருந்தோம். சூப்பரான ஒரு பிளேஸ் கிடச்சிச்சு. என்ன கொஞ்சம் மாடு தாங்க எங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிடுச்சு. பாருங்கள், எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். புளியோதரையும் தயிர் சாதமும் வீட்டில் இருந்தே கொண்டுட்டு வந்திருந்தோம். அப்புறம் வர்ற வழியில் பக்கோடா, அப்புறம் உருளைக்கிழங்கு சிப்ஸு எல்லாமே.
இந்தா அவளுக வச்சிருக்காளுக தயிர்.
அப்புறம் நான் வந்து வெங்காய தொக்கு மாதிரிலாம் வச்சுருந்தோம் நாங்கள். அது கத்திரிக்காய் தொக்கு எல்லாமே கொண்டுட்டு வந்து அங்கே உட்காந்து ஜாலியாக சாப்பிட்டோம். ஆனால் நிறைய மாடுங்க எங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிடுச்சு. பாவம் அண்ணனும் பார்த்தியும் தான் விரட்டிகிட்டே இருந்தாங்க. பக்கத்துலேயே நல்லா தண்ணி போகிற இடங்க.
அவங்க எங்க ஏறி
ஸோ அங்கேயே எல்லா எல்லா பாத்திரத்தையும் கழுவிட்டோம். பாருங்க, அத்தை உட்காந்து சாப்பிட்றாங்க.
கொஞ்சம் நிமிந்துக்கிட்டு வைங்க நீ.
சரி மாடும் பார்த்துட்டே இருக்கேன்ட்டு மிச்சம் இருந்த சாப்பாடை ஃபுல்லாக மாடுக்கே போட்டுட்டோம் சாப்பிடட்டும்னு சொல்லி.
இன்னொரு மாடு அங்க வெறி கொண்டு வந்துகிட்டு இருக்கு.
அப்புறம் பக்கத்துலேயே ஒரு முருகன் கோவில் இருக்குன்னு ஒரு தாத்தா வந்து கூப்பிட்டாங்க, வாங்க சாமி கும்பிட்டு வரலான்னு. அப்புறம் அங்கேயும் சாமி கும்பிட்டு ஆத்தங்குடி பேலஸ்க்கு தாங்க கிளம்பியாச்சு. உள்ளே என்ட்ரன்ஸ்லாம் ஐம்பது ரூபா வாங்கினாங்க. ஆனால் சூப்பராக இருந்துச்சுங்க. ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா வாங்கினாங்க. ஆனால் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த வீடு. நிறைய ஷூட்டிங்லாம் எடுத்திருக்காங்க இந்த வீட்டில். நிறைய படம் எடுத்திருக்காங்க. சண்டைக்கோழி நிறைய படம் எடுத்திருக்காங்க. பார்க்க அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு.
இந்த மே
நிறைய பேர் இங்கே வந்து ஃபோட்டோலாம் எடுத்துட்டாங்க. ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணாங்க. நாங்களும் நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். பாருங்கள், ஒரு ஹாலே இவ்வளோ தூரம்னா எப்படிலாம் அந்த காலத்தில் வாழ்ந்துருக்காங்கன்னு. அவ்வளோதாங்க. அங்கேருந்து கானாடு காத்தா பேலஸ்க்கு போயிருந்தோம். அங்கே உள்ள என்ட்ரி கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. விஐபிஸ் மட்டும்தான் அலோடுன்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் கிளம்பிட்டு அங்கேருந்து வருத்தத்தோடு உள்ளெல்லாம் போக முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
போயிட்டே இருக்கு நீளம்.
இதுதான் ஆயிரம் ஜன்னல் வீடு.
ஆயிரம் ஜன்னலா?
ஒரு பாட்டில் கூட வரும் பாருங்கள், ஆயிரம் வீடு ஜன்னல்.
அதான் ஆயிரம் ஜன்னல் வீடு, இது அன்பு வாழும் கூடு.
என் வாய்ஸ் கொஞ்சம் கேவலமாக தான் இருக்கும். அந்த அந்த படம் அந்த பாட்டுக்கு உரிய வீடு இது தான்.
இந்த வீட்டுல
நிறைய பிளேஸுங்க சூப்பராக இருந்துச்சு. காரைக்குடி சைடுனாலே நமக்கு பழைய காலத்து வீடு இந்த மாதிரி தான் ரொம்ப அழகழகாக இருக்கும்.
இது மாதிரி தானே அன்னைக்கு காட்டுச்சு ராஜிமீனா அவங்க வீடு.
நிறைய நிறைய பெரிய பெரிய வீடெல்லாம் அப்படியே கட்டி போட்டுட்டு வெளி வெளியூருக்கெலாம் போயிடுவாங்க போல்.
இந்த பின்னாடிலாம் அந்த எங்க அத்தை பார்த்தாங்கல்ல வீடியோல இருந்து இப்படிதானே பழைய காலத்து வீடு.
ஆனால் அந்த வீடெல்லாம் ரொம்ப இதாகிடுச்சு. ஆனால் சூப்பராக இருக்கும் நம்ம பராமரித்தோன்னா.
அத காட்டுறதுக்குதான் நீ
பாருங்கள், இந்த வரிசை ஃபுல்லாக பெரிய பெரிய வீடு தாங்க. எங்கேயுமே சின்ன வீடே கிடையாது. ஸ்கூல் மொத கொண்டு இதே மாதிரி தான் அழகாக பெருசாக தான் இருந்துச்சு. ஏசிலாம் பாருங்கள், ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு இருபது ஏசி இருக்குங்க.
இங்க பாரு கேசி, ஒரு வீட்டுக்கு பத்து பதினஞ்சு ஏசிக்கும் போல.
இந்த ஒரு வீடு முடிகிறதுக்கே நம்ம மொத தெருவுலேருந்து லாஸ்ட்டு தெரு வரைக்கும் தான் ஒரு வீடே இருக்குது.
ஒரு ஏசி.
அப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டோங்க பார்த்துட்டு.
இருந்து திருச்சி வந்தாச்சு. மொராய் சிட்டிஸ்னு ஒரு பிளேஸ் தான், அங்கே போயிருந்தோம். இங்கே தான் நிறையா நமக்கு விஜய் டிவிலருந்துலாம் கான்சர் இந்த மாதிரிலாம் இங்கே தான் நடக்கும். ஸோ அதையும் சுற்றி பார்க்கலான்னு எல்லோரும் போனோம். உள்ள நிறைய வீடுகள்லாம் இருந்துச்சு. பெரிய பெரிய விஐபிஸ் மட்டும்தான் இங்கே இடம்லாம் வாங்கி வீடெல்லாம் கட்டியிருப்பாங்க. ஸோ உள்ளே சூப்பராக இருக்கும். விஜய் டிவி அந்த அவங்க, அப்புறம் நடிகர்கள் நிறைய பேர் இங்கே வந்திருக்காங்க. இந்த கிரவுண்டில் நிறைய பேர் வந்திருக்காங்க. அப்புறம் போகிற வழியிலேயே சாமிலாம் தூக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. சாமிலாம் கும்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டான். பாருங்கள், அழகாக வேஷம்லாம் போட்டு நின்றுட்டு இருந்தாங்க. அன்னைக்கு கொஞ்சம் விசேஷ நாள் போல். அப்படியே வீட்டுக்கு போயாச்சு. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.